ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா இது, பிக் பாஸ் வீடை ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற பேரில் விக்ரம் வந்து கதற விட்டாலும், இன்னொரு பக்கம் நான் ஒன்று செஞ்சு கதற விட்றேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் பார்வதியும் கையில் எடுத்து வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது அனைத்து மக்களிடையும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டை உருவாக்கிருச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, அப்படி என்ன வீட்டில் நடந்தது, அதை பற்றி தான் நம்ம கண்டிப்பாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் காலைல கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஃபயர் இருந்தது, அதுக்கடுத்து அப்படியே கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு, டோன் டவுன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ எதுவும் வந்து பெருசாக இல்லை கண்டென்ட்டு. ஸோ கனி வந்து காலைல ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதாவது நான் வந்து நைட்டெலாம் உங்கள் பேச்சு கேட்டுக்கிறேன், ஆனால் முடிவு நான் காலைல தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு முடிவை வந்து இவங்ககிட்ட சொல்லாமே இவங்க வந்து கோதால இறங்கிட்டாங்க. ரெண்டே ரெண்டு ரீசன் தான் கனி இறங்கினதுக்கான காரணம். ஸ்டார் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் வந்து குரூப்பிசம் சாண்ட்ரா பண்ணது பிடிக்கல. சரியா? இவங்களே இப்போ கொஞ்சம் குரூப்பிசம் கம்மி பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் எஃப்ஜே மேலேயும் நம்ம சபரி மேலேயும் இவங்களுக்கு கூடுதலான ஒரு அக்கறை இருக்குது. அதை வந்து மாற்றிக்க முடியல. ஏன்னா அது ஒரு நாளில் மாறாது அப்படின்றதுனால அதை நம்ம வந்து பேசவும் தேவையில்லை. பட் இவங்க ரெண்டு பேரும் குரூப்பிசம் பண்ணுறதுனால இப்போ வந்து நம்ம ஸ்டாண்ட் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ இண்டிவிஜுவலாக எந்த யாரும் ஆளாடலை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எத்தனை பேர் வந்து பிலீவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப, சரி ஓகே நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுவோம், அதுவும் பிளான் பண்ணி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாண்ட்ராவும் நம்ம பாரதியும் சேர்ந்து ஃபன்னாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கனியை வந்து பிலீவ் பண்ணிக்கிறாங்க. இங்கே ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா எல்லாரும் டிஸ்கஷன் பண்ணி தான் முடிவு எடுத்துகிட்டு வரணும், இங்கே பேசக்கூடாதுன்னு சொல்லி கனிக்கிட்டே சொல்லிட்டாங்க. ஏன்னா கனி காலைல வந்து இவங்ககிட்ட சொல்லாமல் இதை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதையும் டிஸ்கஷன் போகுது. ஏன்னா கனியோட பாயிண்ட் வந்து ஸ்டார் எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க. ஏன்னா அட்லீஸ்ட் வந்து இவங்களை ஜெயிக்க வைக்க முடியலனாலும் விக்ரம் டீமை, விக்ரம் டீம் இல்லை யாரு, நம்ம சபரி எஃப்ஜே டீம் வந்து ஜெயிக்க வைக்க முடியலனா கூட இவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஸ்டாராஜ் கிடைக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கனியை ஓகே பண்ண சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், ஃபன்னாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுறாங்க சாண்ட்ரா எல்லாம் திருப்பி வந்துட்டு. ஆனால் ச ரச சாதம் தான் சமைக்கணுன்ட்டாங்க. அஞ்சு கிலோ சிக்கன் வந்து பிக் பாஸ் அனுப்பிட்டாரு. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அஞ்சு கிலோ சிக்கனை உள்ளே அனுப்பி விட்டவொடனே எல்லாத்துக்கும் வந்து மரண பீதி ஆகி போச்சு. ஆ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, சரி இந்த சிக்கனை தூக்கி ஃப்ரீசரில் வச்சுருவோம், நம்ம வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட ஒரு ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ போடுறதுக்கு அவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்தாங்க. கதை விட்றாங்க. இப்போது விக்ரம் டீம் வந்து வேலையே கிடையாது, க்ளீனிங் அவ்வளோவா இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணலாம். பாத்ரூமும் அவங்க பாத்ரூம் போகும்போது பெல் அடித்தா போதும், மிச்ச நேரம் வந்து அவங்க ஃப்ரீயாக இருக்கலாம். பட் கிச்சன் அப்படி கிடையாது. காலையில் சமைக்கணும், இவங்க கேட்குறது சமைக்கணும், மதியானம் சமைக்கணும், என்டர்டைன்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணலாம்னு சொல்லி முடிவெடுக்கும் பொழுது நான் காலைல யோசிச்சது தான், இந்த வீடை வந்து பிரேக் பண்ணணும். அப்போ இந்த வீடை பிரேக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க? தூக்கி போடு, பூண்டு தோல்லாம் எடுத்து எல்லா இடமும் போடு, வரிசையாக விடாத, பார்வதி ஒரு பக்கம், சாண்ட்ரா ஒரு பக்கம், வியானா ஒரு பக்கம், எல்லாரும் பூண்டை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ட்ரிகர் ஆன விக்ரம், எஃப்ஜே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரிகர். கமருதீனும் ட்ரிகர் ஆகிட்டான். வந்து எதுக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்க, பூண்டை சேர்த்து போடாதீங்க அப்படின்னா, பூண்டை போடலையா அப்படின்னு சொல்லி பூண்டை போய் இறக்கி திருப்பி பண்ணிட்டு இருக்கான். பிரச்சனை கோவம் வருது, ஆனால் பொண்டாட்டி இருக்கனால பிரச்சனால பேச முடியல. ஓகே, அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா விக்ரம் வந்து சரி விடு நம்ம வேற மாதிரி பண்ணலாம் பிரஜின் வந்து சொல்கிறான். அப்போ நம்ம மதியானம் கெஸ்ட்டில் வந்து சாப்பாடு கேட்பாங்களா, அப்போ நம்ம உள்ளே போய் அவங்க சமைக்க விடாமல் பண்ணுவோம், நம்ம ஒரு இது பண்ணலான்றான். ஏ நீ வேற பேசாம இருக்கியா, நம்ம வேற மாதிரி டேக்கிள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டென்ஷன் ஆகிற ஆனாலும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு போகும்போது பரவாயில்ல, இவ்வளோ நாள் எவ்வளோ இருந்த எஃப்ஜே இதானா, கமான் வெளியே வா வெளியே வா, கரகை விட்டு சாமி வெளியே வா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து கூட கூட அவன் ஒரேடியா தூக்கி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிட்டான் எஃப்ஜே பொறுத்த வரைக்கும். இன்னொன்று விக்ரம் வந்து வெளியே போய் நின்றுட்டு என்ன பண்ணுறது தெரியாம வழக்கம் போல அந்த மேனேஜர் லெவலில் ஒரு பண்ணிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா கதற விட்டா பாருங்க ஒரு வட்டம், அந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி வச்சுட்டான். ஐயோ போச்சு இந்த வட்டம் கதற விட்றாங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒட்டுமொத்த வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவும் பார்வதியும் வந்து கதற விட்றாங்க அப்படிங்கிறது தான். இது ஃபேரான்னு கேட்டிங்கன்னா அன்ஃபேர் தான். ஏன்னா அமித் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி ஏன் அதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்போ எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்ண முடியும், எங்களுக்கு இவ்வளோ வேலை சொல்கிறாங்கல்ல எப்படி பண்ண முடியும், அதை தான் நாங்கள் திருப்பி காட்டுறோம். நீ இவ்வளோ வேலை நான் கொடுத்தேன்னா நீ எப்படி என்டர்டெயின் பண்ணுற? ஒருத்தரும் பண்ணல. புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு வாயில பீட் பாக்ஸ் போட்டிருக்கோம், பீட் பாக்ஸே வரல, இதை பெருக்கிட்டு இருக்கா. பிரச்சனை ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வே வே வேன் இருந்தா அவனையும் வே வேன் உட்கார வச்சிட்டாங்க. விக்ரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஓரமாக நின்ட்டான். கமருதீன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாத்தோட இதுவும் டைமென்ஷன் பண்ணி மாற்றிட்டாங்களா கேமை. இதுதான் கேம், இதுதான் மைண்ட் கேம். ஒருத்தனுடைய நிம்மதியை கெடுக்கிறதுக்கு இதை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வரவேற்க தான் வேண்டும். Hats off, bold move by Sandra and Paru அப்படிங்கிறது தான் பாயிண்ட். கதற விட்றாங்க, லிட்டரலாக கதறாங்க. கணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ என்னடா இது இவ்வளோ இப்படி ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் போடுறானுங்க. கெஸ்ட் வேற ஒருத்தவனா வரேன் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க பிக் பாஸ்லேருந்து. இன்னும் அது ஒரு ப்ரெஷர் இவங்களுக்கு. என்டர்டைன்மெண்ட் பண்ணல நடக்கலையே, ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. வியானாவும் அப்புறம் வந்து பாருவும் அப்புறம் வந்து நம்ம சாண்ட்ராவும். ஸோ கொளுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் இதைத்தான் எதிர்பார்த்தோம். மைண்ட் கேம் இன்னும் நிறைய விளையாடுங்க, என்கரேஜ் பண்ணுறோம். காய்ஸ், கெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா. ஓகேவா, மீண்டும் சந்திப்போம். Good bye.